நாவுக்கு ருசியான இலங்கை இந்திய பாரம்பரியத்தில் உங்கள் வீட்டு நிகழ்வுகள் அனைத்திற்கும் அவுட்டோர் கேட்டரிங்கும் செய்து தரப்படும். அனைத்து உணவு வகைகளையும் சுவைத்திட சிலோன் ஸ்ட்ரீட் ரெஸ்டாரண்ட்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நேரலையுடன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா வழங்கிய கடனால் உணவு மருந்து இறக்குமதிகளுக்கு உடனடி வாய்ப்பு. பசில் ஜெய்சங்கர் மற்றும் நிர்மலா முன்னிலையில் ஒரு பில்லியன் டாலர் நிதி. கடனை வழங்கும் வரை ஸ்ரீலங்காவுக்கு டெல்லி கடும் அழுத்தம். இந்தியாவுடன் அடிக்கடி தொடர்பில் இருக்குமாறும் அறிவுரை. கோட்டாபாயவை விமர்சித்த அரச தொலைக்காட்சி பணியாளர் பதவி நீக்கம். நிர்வாக பணியகங்களுக்குள் அரச எதிர்ப்பு பரவுவதால் எச்சரிக்கை. நரிக்குறவ சமூகத்துடன் உரையாடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின். வலைத்தளங்களில் மாணவிகள் இட்ட பதிவால் எதிர்வினை. போலந்தில் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை நிறுத்த பிரித்தானியா முடிவு. உக்ரைன் தொடர்பாக சீன அரசு தலைவருடன் நாளை ஜோ பைடன் பேச்சு. விளாடிமிர் புட்டினை போர்க்குற்றவாளி என குறிப்பிட்ட பைடனுக்கு ரஷ்யா கடும் கண்டனம். மறக்க அல்லது மன்னிக்க முடியாத குற்றம் எனவும் சீற்றம்.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் மோசமான அந்நிய செலாவணி நெருக்கடியை தீர்க்க உதவும் வகையில் ஸ்ரீலங்காவுக்கு இன்று ஒரு பில்லியன் டாலர் கடனை வழங்கும் ஒப்பந்தத்தை இந்தியா செய்துள்ளது. அதன் அடிப்படையில் இந்திய அரச வங்கியூடாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் இந்த கடனுதவி பணம் வழங்கப்படவுள்ளது. இந்த கடனுதவியை அடுத்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் அடிக்கடி இந்தியாவுடன் தொடர்பாளர்களில் ஈடுபட வேண்டும் என்ற அழுத்தமும் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோர் ஸ்ரீலங்காவின் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுடன் இன்று பேச்சுக்களை நடத்திய போது இந்த அழுத்தத்தை வழங்கியதாக தெரிகின்றது. அத்துடன் இரண்டு தரப்புகளிலுமிருந்தும் மூத்த அதிகாரங்களை உள்ளடக்கிய ஒருங்கிணைப்பு பொறிமுறையை அமைக்கும்படி இந்தியா விடுத்த கோரிக்கைக்கு ஸ்ரீலங்கா உடன்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அயல்நாடு முதலில் கொள்கையின் அடிப்படையில் இலங்கையுடன் தமது நாடு துணை நிற்கும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் கூறியுள்ளார். அத்தியாவசிய பொருட்களின் விநியோகத்தை வழங்கும் வகையில் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்தியாவினால் வழங்கப்படும் ஒத்துழைப்பின் மிக முக்கியமான ஒன்றாக இந்த கடனுதவி அமைந்துள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நான்கு தூண்களை கொண்ட இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பு ஒரு பகுதியாக அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு இந்த கடனுதவி வழங்கப்படுவதாக இந்தியா கூறியுள்ளது.
கடந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஸ்ரீலங்கா நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷவுக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கருக்கும் இடையே இடம்பெற்ற மெய்நிகர் சந்திப்பில் கடனுதவி ஒப்பந்தம் தொடர்பான முன்னேற்றம் இறுதியாக மதிப்பாய்வு செய்யப்பட்டது. இதனிடையே இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷ நேற்று விளக்கம் அளித்திருந்தார். இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிக்க இரு நாடுகளும் எடுத்து வரும் முன்முயற்சிகள் குறித்து பிரதமரிடம் பசில் ராஜபக்ஷ விளக்கம் அளித்ததாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் அதன் பிராந்தியத்தில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி கோட்பாட்டில் இலங்கை வகிக்கும் முக்கிய பங்கு குறித்து பிரதமர் நரேந்திர மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். அயலில் உள்ள நட்பு நாடான இலங்கை மக்களுடன் இந்தியா தொடர்ந்தும் துணை நிற்கும் என இந்திய பிரதமர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு மேலும் கூறியுள்ளது. வெளிநாட்டு கடனுக்கான தவணை கொடுப்பனவு மற்றும் வணிக செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு டொலரின்மையினால் கடுமையான பொருளாதார நெருக்கடியை ஸ்ரீலங்கா எதிர்நோக்கியுள்ளது. அதனை சமாளிக்கும் வகையில் இரண்டு தசம் நான்கு ஒன்று ஐந்து பில்லியன் அமெரிக்க டொலர் கடனுதவியை ஸ்ரீலங்காவுக்கு வழங்குவதாக இந்தியா உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யுக்ரைன் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தும் சர்வதேச நாடுகள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு எதிராகவும் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வலியுறுத்தியிருந்தார். இறுதிக்கட்ட யுத்தத்தில் அப்பாவி மக்களை கொன்றொழித்தது போன்று தற்போது பொருளாதார நெருக்கடியினால் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மக்களை பட்டினிச்சாவுக்கு உள்ளாக்குவதாக யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கூறினார்.
இந்த நாட்டில் ஒரு இனம் அழிக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் யுத்த காலத்திலே போர்க்காலத்திலே நடைபெற்ற யுத்த குற்றங்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுப்பது மட்டுமல்ல, இன்று உடனடியான பிரச்சனை உணவு பிரச்சனை, பட்டினி, பசி, மக்கள் உழைப்பற்றவர்களாக, பசி பசியினால் உணவற்றவர்களாக, உணவை உணவு பண்டங்களை பெற முடியாமல் இருக்கின்ற பெரும் உயிர் போராட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் மீதும் இந்த நாட்டு அரசு நம்பிக்கையற்றவர்களாக, சர்வதேச அரங்கிலே இவர்கள் இவ்வாறான ஒரு குற்றத்தை இழைப்பவர்களாக, மக்களுடைய உயிர்களை பாதுகாக்க முடியாதவர்களாக, பசிபட்டினியால் பாதுகாக்க உயிர்களை பலி கொடுக்க இருக்கின்ற மக்கள் அதுதான் ஏற்பட போகிறது என்று நாங்கள் ஐயப்படுகின்ற நேரத்தில் சர்வதேச சமூகம் இந்த ஆட்சி விடுகின்ற தவறு, ஜனாதிபதி விடுகின்ற தவறு, அவர் இழைக்கின்ற செயற்பாடுகள் ஒரு சரியான பதிலை மக்களுக்கு வழங்காமல், நம்பிக்கை ஏற்படுத்தாமல் அவர் இந்த நாட்டிலே ஆட்சியை ஆட்சி மீது நம்பிக்கையற்ற ஒரு நிலைமையில் இருக்கின்ற பொழுது இந்த ஜனாதிபதி அவர்களும் இவ்வாறு ஒரு குற்ற தண்டனைக்குள்ளாக வேணுமா, அப்படி குற்ற தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்களாக ஒன்று இந்த நாட்டினுடைய இனம் அழிக்கப்படுகிற தமிழ் தேசிய இனம் அழிக்கப்படுகிற காரணம் ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் பசி பட்டினியால் அவர்கள் உயிர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ச்சியும் தொடர்ந்தும் அவர் ஆட்சி பீடத்தில் இருப்பதற்காக எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நிலைமை இந்த நாட்டிலும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை tamil மக்களும் இப்பொழுது மிக தீவிரமாக சிந்தித்து.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி குறித்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் விசேட உரை தொடர்பில் மக்களின் நிலைப்பாடு தொடர்பான கருத்து கணிப்பை ஐபிசி தமிழ் இன்று யாழ் நகரில் முன்னெடுத்திருந்தது. எனினும் பலர் அச்சம் காரணமாக கருத்து தெரிவிக்க மறுத்த நிலையில் ஒரு சிலர் தமது ஆதங்கத்தை வெளியிட்ட போது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு கரிசனையின்றி செயற்பட்டு வருவதாகவும் கவலை வெளியிடப்பட்டிருந்தது.
ஜனாதிபதி அவர்கள் அந்த பேச்சு வந்து எங்களுக்கு வந்து ஒரு அழுகக்கூடிய விஷயம். ஒரு அழுது கண்ணீர் குடும்பத்தோட வாழ இல்லாத கட்டத்தோட நாங்கள் இன்றைக்கு இந்த வாகனங்களில் லீஸை எடுத்து நாங்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அவர் வந்து எங்கள் மக்களாக நீங்களால் அந்த விலை உயர்வு அது இதை பற்றி எல்லாம் வேறு கழிச்சு கொண்டிருக்கிறார். எங்களால் வாழவே இல்லாமல் கிடக்கு. இந்த அந்த பஸ்ஸு ஆட்டோ அதில் ஓடுற ஆட்கள் அந்த புள்ளிகள் குட்டிகள் வீட்டில் வாழ இல்லாத நிலைமையில் நாங்கள் இருக்கிறோம். இந்த கதை பேச்சுக்கு நாங்கள் அவர் சொல்கிற கதைக்கு நாங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறோம்டா நாங்கள் உழைச்சி சாப்பிட்றதா தான் நாங்கள் இந்த உயிரோடு இருக்கிறோம். எங்களுக்கு அரசாங்கத்தால் ஒரு உதவியோ ஒரு இதோ ஒன்றுமே இல்லை. இந்த வெயிலில் இருந்து நாங்கள் இவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டாண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கூட சாப்பாடு கொடுக்கறது கூட வழி இல்லாமல் அளவுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். நாளைக்கு இந்த வாகனம் இந்த இன்றைக்கு நாங்கள் இருநூறுவா தான் ஓடி இருக்கிறோம். அப்படியே அப்படிப்பட்ட கஷ்டத்தில் நாங்கள் இந்த ஜனாதிபதி இந்த எங்களுக்கு ஜனாதிபதியே வேண்டாம். எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் உழைச்சி நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். இதுதான் கடைசி எங்களோட முடிவு. எங்களோட கடைசி முடிவு வந்து எங்களோட புள்ள குட்டி எல்லாம் சாகிற கட்டம் தான்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரை தொடர்பில் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ள கொழும்பு வாழ் tamil மக்கள் போர் வெற்றியை கூறி நீண்ட காலத்துக்கு மக்களை ஏமாற்ற முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இனவாதத்தை தூண்டி ஆட்சியை கைப்பற்றிய ராஜபக்ஷவினர் தற்போது முஸ்லிம் மக்களை இலக்கு வைத்து அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தனர்.
நேற்று ஜனாதிபதி பேசினதை பார்த்தா ஏதோ உப்பு சப்பு இல்லாமல் இருக்குது, ஏதோ சமாளிக்கிற மாதிரி இருக்குது. இப்படியே காலத்தை ஓட்டலான்னு பார்க்குறாரு அவர். மூணு வேளை சாப்பிடாங்க, ஒரு வேளை சாப்பிட்ற மாதிரி தான் அந்த கதை. அது கூட வழி இல்லாமல் இருக்குது. இவர் பேசாமல் ரிசைன் பண்ணிட்டு போனால் என்ன? மக்கள் ரோ அவ்வளோ இப்போ சாதாரண சிம் செம்பிள் தான் காட்டியிருக்காங்க. அதுவும் கட்சி அடிப்படையில் போகக்கூடாது, இது மக்களை கிளந்தெழுந்தணும். அப்போ தான் ஒரு புரட்சி வெடிக்கும். சரியா? டுனிசியா, எகிப்து, ஈராக் மாதிரி வெடிக்கும். அதை விட்டு போட்டு சும்மா மீ பலத்தை வச்சு சுட்டு தள்ளுவோம். இப்போ என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஒரு நூறு பேரை சுட்டு கொள்வானா? அதை விட்டு போட்டு மக்கள் வீட்டுக்குள்ளே பதுக்கிட்டு இருந்து புலம்பிட்டு இருந்தால் வேலை இல்லை. மக்கள் கிளந்து வெளியே வரணும், கட்சி அடிப்படையில் வரக்கூடாது, அது வேலை இல்லை. அவன் சாராயத்தை கொடுத்தோன்னே வருவானு ரோட்டுக்கு, சரியா? அது வேலை இல்லை. அவங்க கட்சி அடிப்படையில் தான் போகிறாங்க. நாளைக்கு இவங்க எந்த கட்சி வந்தாலும் நாளைக்கு எதுவும் செய்ய இயலாது. ஒரு இந்தியாவையோ அமெரிக்காவையோ வச்சு தான் அவங்க ஏதாவது கொண்டு போகணும். அதை விட்டு போட்டு அமெரிக்காவுக்கு அதை தர மாட்டேன், இந்தியாவுக்கு இதை தர மாட்டேன், சீனா சீனாவுக்கு மட்டும் வாயை பொத்திட்டு இருக்காங்க எல்லாரும். கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து போட்டு இப்போ கொஞ்சம் விளங்கிட்டு, ஆனால் அதை மட்டும் இந்தியா தான் என்றைக்குமே பக்கத்து நாடு, சரியா? அவங்க தான் என்றைக்குமே கை கொடுத்து உதவுறவங்க.
ஆனால் சாப்பாட்டுக்கு போலினில் நிற்கிறோம், வண்டிக்கு வாகனத்துக்கு ஒயில் அடிக்கனாலும் போலின் இல்லை. இன்னைக்கு போலின் இல்லாத வாழ்க்கை இல்லாமல் போயிருச்சு எங்களுக்கு. அரை நாள் போலினில் நிற்க, அரை நாள் சம்பாதிக்க போகணும். நல்லா செஞ்சுருக்காங்க. அறுபத்தொம்பது லட்சம் மக்கள்கிட்ட நாங்கள் கேட்கறது thanks எப்போது அவ்வளவுதான்.
ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல இதெல்லாம் பிளான் பண்ணி அந்த நேரமே இவ்வளோ நடக்கும்னு சொல்லி சாதாரண ஒரு தலைவருக்கு தொலைநோக்கு ஒரு பார்வை இருக்கணும், என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் அது சரியான தலைவருக்கு இல்லாதனாலையும் சரியான நிர்வாகம் இல்லாதனாலே இது பிரச்சனை. சொல்ல போனால் ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி சிஸ்டம் சரியில்லை நம்ம நாட்டில். சிஸ்டம் சரியாக இருந்து ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. சரியான சரியான அமைச்சுகளுக்கும் சரியான பொறுப்பு கூற வேண்டியவங்களுக்கு பதவிகளையும் எல்லாம் கொடுத்துருந்துன்னு சொன்னால் இந்த நாட்டில் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்போ சர்வதேச நாணய நிதிக்கிட்ட போகிறது போகிறத முதலே செய்திருக்கலாமே.
கொழும்பின் பல்வேறு பகுதிகளிலும் இன்றும் மக்கள் எரிபொருளை கொள்வனவு செய்வதற்காக நீண்ட வரிசைகளில் காத்திருந்ததுடன் சில இடங்களில் அமைதியின்மையும் ஏற்பட்டிருந்தமை எமது கேமராவில் பதிவாகியிருந்தன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் ஆசனத்தில் அமர்வதற்கான தகுதியை கோட்டபய ராஜபக்ஷ இழந்துள்ளதாக ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கான எந்தவொரு தீர்வுகளையும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தனது உரையில் முன்வைக்கவில்லை என இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கூறினார்.
நேற்றைய உரையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் எல்லாவற்றையும் நாடு இருக்கக்கூடிய மிக மோசமான சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அதற்கான பரிகாரத்தை காண முடியாமல் இந்த நாட்டினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருவர், இந்த நாட்டை தான் தான் ஆளுவதாக சொல்லக்கூடிய ஒருவர் அந்த கதிரையில் தொடர்ந்து இருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆகவே என்னை பொறுத்தவரையில் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாத ஒரு ஜனாதிபதியால் அந்த கதிரைக்கு நட்டமே தவிர லாபங்கள் கிடையாது. கதிரைக்கு நட்டம் என்று சொல்கின்ற பொழுது நாட்டு மக்களுக்கு அவரால் எந்த விதமான விமோசனங்களும் வரப்போவது கிடையாது. ஆகவே இந்த நாட்டு மக்களுக்கு விமோசனங்களை உருவாக்கி கொடுக்க முடியாத ஒரு ஜனாதிபதி தொடர்ந்தும் அந்த கதிரையில் இருந்து கொண்டிருப்பதில் என்ன அர்த்தம் இருக்க போகிறது என்பது ஒரு கேள்வி. உரை என்பது உண்மையாகவே அவர் வீட்டுக்கு போவதற்கான ஒரு உரை, அவர் அந்த கதிரையில் இருந்து இந்த நாட்டை கொண்டு நடத்துவதற்கான ஒரு உரை அல்ல என்பது முதலாவது எங்களுடைய கருத்து.
இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் பேசவுள்ள விடயங்கள் தொடர்பில் நிகழ்ச்சி நிரல் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தியிருந்தார்.
பேசப்போகிறோம் என்ற ஒரு நிகழ்ச்சி நிரலை தமிழ் தேசிய கூட்டமைப்பு முற்கூட்டிய ஜனாதிபதிக்கு அனுப்புமாக இருந்தால் அது காணிகளாக இருக்கலாம் அல்லது ஏனைய விடயங்களாக இருக்கலாம். அது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களையும் ஜனாதிபதி தன்னுடன் அழைத்து வைத்திருப்பதனூடாக அந்த விடயங்கள் தொடர்பாக ஏதோ ஒரு விதமான பதில்களை, சரியோ பிழையோ தவறோ ஏதோ ஒரு விதமான பதில்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. இல்லாவிட்டால் வெறுமனே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு வருவதாகத்தான் இது அமையும். ஆகவே அந்த வகையில் இருபத்தி ஐந்தாம் தேதி கூட்டம் என்பது நடக்குமோ நடக்காதோ என்பதை பற்றி எங்களுக்கு தெரியாது. அது நடக்குமாக இருந்தால் நான் நம்புகின்றேன் திரு சம்பந்தனையா அவர்களுக்கு நிறையவே கால அவகாசம் இருக்கின்றது. அந்த கால அவகாசத்தை பயன்படுத்தி ஜனாதிபதிக்கு இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி நிரலை ஒட்டி ஒரு கடிதத்தை அனுப்புவது சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவை பெறுவதற்கு அரசாங்கம் ஏன் தாமதப்படுத்துகின்றது என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கர்ஷடி சில்வா கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா தனது பேஸ்புக் பக்கத்தில் இட்டுள்ள பதிவில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு ஒரு நேர்மறையான நடவடிக்கையாக இருந்தால் தற்போதைய சிரமங்களை தணிக்க நிறுவனங்களின் ஆதரவை முன்பே நாடியிருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ நேற்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் ஸ்ரீலங்காவின் வருடாந்த கடன் தவணைகள், இறையாண்மை பத்திரங்கள் மற்றும் பிறவற்றை செலுத்துவதற்கான வழியை தேடுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக தெரிவித்திருந்தார். சர்வதேச நாணய நிதியத்துடனான கலந்துரையாடலின் பின்னர் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அவர்களுடன் இணைந்து பணியாற்ற தீர்மானித்ததாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதியின் இந்த உரை குறித்து கேள்வி எழுப்பும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தனது பேஸ்புக் பக்கத்தில் கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். இவ்வாறானதொரு நெருக்கடிக்கு மத்தியில் அரசியல் பிரபல்யத்தை பெற்றுக்கொள்வதற்காக அறுநூறு பில்லியன் ரூபாய் பெறுமதியான வரிச்சலுகைகள் வழங்கப்படுவது ஏனென நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளார். ரூபாயை செயற்கையான முறையில் கட்டுப்படுத்துவதற்கான உத்தரவுகளை பிறப்பிப்பதில் தாமதம் ஏற்படுவது குறித்து ஹர்ஷ டி சில்வா சந்தேகம் வெளியிட்டுள்ளார். பொதுமக்கள் எரிபொருளை சிக்கனமாக பயன்படுத்துவது ஒரு புறம் இருக்க, எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் மோசமான பொருளாதார முகாமைத்துவமே தற்போதைய பிரச்சினைகளுக்கு காரணம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவை சமூக வலைதளங்களில் விமர்சித்தமை தொடர்பில் அரசு தொலைக்காட்சியின் பெண் தொகுப்பாளர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இலங்கையின் நிலை குறித்து பொதுமக்களின் கருத்துக்களை பிரதிபலிக்கும் வகையில் முகநூலில் பதிவிட்டமை தொடர்பில் ரூபவாகினி நிர்வாகம் தம்மை நீக்கியதாக பரமி ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் அரசு தொலைக்காட்சியான ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தில் நுகசேவன மற்றும் ஹார்டோக் உட்பட பல நிகழ்ச்சிகளை பரமி ரணசிங்க தொகுத்து வழங்கி வந்தார். இந்த நிலையில் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரூபவாகினியில் இருந்து பரமி ரணசிங்க பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தாம் பணி நீக்கம் செய்யப்பட்டமை தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள அவர், ஜனாதிபதியை விமர்சித்த காரணமாகவே தாம் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறியுள்ளார். இதன் மூலம் தனது பேச்சு சுதந்திரம் மீறப்பட்டுள்ளதாக பேஸ்புக்கில் வெளியிட்ட பதிவில் அவர் கூறியுள்ளார். ரூபவாகினி நிர்வாகம் தம்மை வளாகத்துக்குள் நுழைய தடை விதித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். பரமி ரணசிங்க பதவி நீக்கம் செய்யப்பட்டமை தொடர்பில் ரூபவாகினி உடனடி பதில் எதுவும் வழங்காத அதேவேளை ஸ்ரீலங்கா ஊடக அமைச்சர் டலஸ் அழகப்பெருமவும் இதுவரை கருத்துக்கள் எதனையும் வெளியிடவில்லை. எவ்வாறாயினும் பரமி ரணசிங்கவை பணி இடைநிறுத்தம் செய்ய ஸ்ரீலங்கா ரூபவாகினி கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானத்தை சுதந்திர ஊடக இயக்கம் கண்டித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்ட சுதந்திர ஊடக இயக்கம் இது கருத்து சுதந்திரம் மற்றும் தொலைக்காட்சி தொகுப்பாளரின் அடிப்படை உரிமைகளை மீறும் நடவடிக்கை என விமர்சித்துள்ளது. இது இலங்கையில் ஊடக சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் அப்பட்டமான முயற்சி என சுதந்திர ஊடக இயக்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்காவில் அனைத்து அத்தியாவசிய பொருட்களினதும் விலைகள் அதிகரித்துள்ள நிலையில் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டு காலப்பகுதிக்குள் ஆடைகளின் விலை நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது வீதத்தால் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் சங்கம் இந்த விடயத்தை இன்று தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி காரணமாக ஆடைகளின் விலைகள் வேகமாக அதிகரிக்கும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் நிருஷிக்க குமார தெரிவித்துள்ளார். வியாபாரிகள் விலைகளை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முப்பத்தி ஒரு வீதத்தால் விலைகள் அதிகரிக்கப்படும் என்ற நிலைப்பாட்டில் வர்த்தகர்கள் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் டொலர் வீதத்தின் தினசரி ஏற்ற இறக்கங்கள் காரணமாக நாற்பத்தைந்து முதல் ஐம்பது சதவீதத்துக்கு இடையில் விலைகளை அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிக விலை காரணமாக பொதுமக்கள் ஆடைகளை கொள்வனவு செய்யாமல் இருப்பதாலும் நுகர்வோர் அதிக தொகையை ஆடைகளுக்கு செலவிட நேரிடும் எனவும் அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் tamil மக்களின் தலைவர் அல்ல எனவும் அவரை தலைவராக தேர்ந்தெடுத்தது tamil மக்களின் சாபக்கேடு எனவும் தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டவர்களின் செயலாளர் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நிதியுதவி வழங்கும் யோசனையை ஏற்க மறுப்பதாக தெரிவித்து வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே ராஜ்குமார் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
முதலில் சம்பந்தன் எங்களின் தலைவர் அல்ல, அவர் தனது சொந்த நலனுக்காக ஒப்பந்தம் செய்பவர். செவ்வாயன்று அவர் பேசுவதற்கு ஒப்பந்தம் செய்தார். ஆனால் கடுமையான அரசாங்க எதிர்ப்பு போராட்டத்தால் பேசுவதற்கான ஒப்பந்தம் தோல்வியடைந்தது. தமிழர்களுக்கும் சிங்களவர்களும் பேசி தீர்க்கலாம், சர்வதேச மத்தியஸ்தம் தேவையில்லை, யுஎன்எச்சிஆர்சி தலையீடு தேவையில்லை என்பது யுஎன்எச்சிஆர்சியை காட்டவே சம்பந்தன் கோத்தபாயாவை சந்திப்பதாக திட்டமிட்டார். சிங்களவர்கள் தலைவர்களை சந்திப்பது சம்பந்தனின் யோசனை. சிங்களவர்களுடன் எந்த பேச்சும் பயனளிக்காது என்பது எழுபத்தஞ்சு வருட கால அனுபவமாகும். tamil தேசிய கூட்டமைப்பு அல்லது tamil மக்களுடன் கூட எந்தவித ஆலோசனையுமின்றி கொழும்புடன் பேசுவதற்கு பேசுவது துரோகமாகும். இது சம்பந்தனுக்கு நன்றாக தெரியும். சம்பந்தன் tamil தலைவர்கள் என்பது தமிழர்களுக்கு அவமானம். தந்தை செல்வா, தேசிய தலைவர் போன்று பலமான தலைவர்களின் வரலாறு எமக்கு உண்டு. இந்த சம்பந்தன் அதற்கு நேர்மறையானவர்.
நாட்டில் நிலவும் பிரச்சினைகளை சரியாக புரிந்து கொள்ளாமல் ஒரு நபரை மாத்திரம் இலக்கு வைப்பதில் அர்த்தமில்லை என ஒரே நாடு ஒரே சட்டத்திற்கான ஸ்ரீலங்கா ஜனாதிபதி செயலணியின் தலைவரும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளருமான கலகுடாத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், கடந்த இரண்டு வருடங்களில் கோவிட் தொற்று நோய் காரணமாகவும் நாட்டில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காரணமாகவும் சுற்றுலாத்துறையின் மூலம் நாடு பெற்ற ஏறக்குறைய பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுற்றுலாத்துறையின் சரிவு நாட்டின் பொருளாதாரத்தை நேரடியாக பாதித்ததாகவும் கொரோனா தொற்று தடுப்பூசிகள் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்யும் நோக்கத்துக்காக நாட்டில் டொலர் கையிருப்பு பயன்படுத்தப்பட்டதாகவும் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
எனினும் பெரும்பாலான மக்கள் அரசாங்கத்தை குற்றம் சாட்டுவதை தாம் பார்க்க முடிவதாகவும் நாட்டின் தற்போதைய நெருக்கடியின் பின்னணியில் உள்ள உண்மை கதையை யாரும் அறிந்து கொள்ளவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். இதன் விளைவாக தற்போதைய பிரச்சினை விரிவடைந்துள்ளதாகவும் அது மிகவும் சிக்கலான சூழ்நிலைக்கு வந்துள்ளதாக சிலர் தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நபரால் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்ததாக சில குழுக்கள் கூறுவதாகவும் வேறு சில குழுக்கள் கூறப்பட்ட நபரை விரட்டியடித்த பின்னர் தற்போதைய ஆபத்தான பொருளாதார நிலைமையை மீண்டும் எழுப்ப முடியும் என கூறுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதுள்ள பிரச்சினை ஒரு குறிப்பிட்ட நபருடன் தொடர்புடையதாக இல்லாவிட்டால் அவரை தாக்குவது அபத்தமானது என அவர் வலியுறுத்தியுள்ளார். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் இந்த அரசாங்கத்தை அமைக்க ஆறு தசம் ஒன்பது மில்லியன் மக்களால் ஆணை வழங்கப்பட்டதாகவும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு வாக்களித்த சந்தர்ப்பத்தில் அதை குழுக்களாக பிரித்து எவரும் விமர்சிக்கவில்லை எனவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான வரைபடத்தை தயாரிக்கும் பணியை தாம் ஆரம்பித்துள்ளதாகவும் அதற்காக சர்வதேச நிறுவனங்களுடனும் பேசுவதற்கு தயாராக இருப்பதாகவும் ஸ்ரீலங்காவின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. அந்த கட்சியின் பொருளாதார கொள்கை மையத்தின் பொறுப்பதிகாரிகளான தாம் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரான் விக்ரமரத்ன மற்றும் கர்ஷடி சில்வா ஆகியோர் இந்த வரைபடத்தை தயாரிப்பார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாஷிம் தெரிவித்துள்ளார்.
பொருளாதார நிபுணர்கள் பல்வேறு துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னணி தொழில் முனைவோர் மற்றும் மதத் தலைவர்களை சந்தித்து அவர்களின் ஆலோசனையை பெற்றுக் கொள்ளவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாஷிம் தெரிவித்துள்ளார். இரண்டு வாரங்களுக்கு மட்டுமே வெளிநாட்டு கையிருப்பு போதுமானதாக இருப்பதால் இலங்கை வங்குரோத்து அடைந்த நாடாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் ஊழல்வாதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு விசேட குழு ஒன்று அமைக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். அரசு சட்டத்தரணிகள் நீதிமன்ற வழக்குகளை மீளப் பெறுவதை தடுக்க சட்ட விதிகள் கொண்டுவரப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசுக்கு எதிரான போராட்டம் வெற்றியடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மதிப்பிட்டதோடு அனைத்து தரப்பு பொதுமக்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்களும் போராட்டத்தில் பங்கேற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சுபீட்சம் குறித்து வாக்குறுதியளித்து வாக்குகளை பெற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கத்தையும் அதன் ஆட்சி முறையையும் மக்கள் விடுதலை முன்னணி கண்டித்துள்ளது. அரசாங்கத்தின் குறுகிய நோக்கங்களை கொண்ட நடவடிக்கையால் அத்தியாவசிய பொருட்களுக்காக பொதுமக்கள் வரிசையில் நிற்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த கட்சி தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்காவில் இடம்பெறும் குடும்ப ஆட்சியானது குறிப்பிட்ட சில நபர்களுக்கு ஆறுதல் அளித்துள்ள அதேவேளை பொதுமக்களை வீதியில் நிற்க வைத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழு தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுனில் ஹந்துநெத்தி கண்டியில் இடம்பெற்ற பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று நோய்களின் போது அரசாங்கத்தின் தவறான நிர்வாகத்தினால் அப்பாவி உயிர்கள் கொல்லப்பட்டதாகவும் கல்வி நடவடிக்கைகள் இரண்டு வருடங்களாக நிறுத்தப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ரசாயன உரங்களுக்கு அரசாங்கம் தடை விதித்துள்ளதுடன் இன்று வரை விளைச்சலின்றி விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்த தவறியதாக மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியல் குழு தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுனில் ஹந்துநெத்தி மேலும் தெரிவித்துள்ளார்.
மேலும் சில உள்நாட்டுச் செய்திகள் தொடர்கின்றன.
முல்லைத்தீவு மாவட்ட குடிசார் பாதுகாப்பு குழு கூட்டமானது மேலதிக அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. மாவட்டத்தில் இடம்பெறும் போதை வஸ்து விநியோகம், சட்டவிரோத மணல் அகழ்வு போன்ற பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் அறுவடை செய்கின்ற நெல்களை காய விடுவதற்கான தளங்கள் இல்லாததால் விவசாயிகள் பிரதான வீதிகளை பயன்படுத்தும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு வீதிகளை பயன்படுத்துவதால் போக்குவரத்திற்கு இடையூறுகள் ஏற்படுவதோடு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாக மன்னார் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு வாழைச்சேனை பிறைத்துறை சேனை பகுதியில் காவல்துறை உத்தியோகஸ்தர் ஒருவர் அவரது வீட்டிலிருந்து இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அறுபது வயதுடைய முகமது முஸ்தபா சையது ஹமீத் என்பவரே சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புதுக்குடியிருப்பில் அமைந்துள்ள தனியார் ஆடை தொழிற்சாலை நிர்வாகத்தினரின் ஏற்பாட்டில் சமூகத்திற்கான பங்களிப்பு எனும் துணைப்பொருளில் இன்று முல்லைத்தீவு கடற்கரை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் சிரமதான நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சிரமதான நடவடிக்கையில் தனியார் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் கலந்து கொண்டிருந்தனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா வழங்கிய கடனால் உணவு மருந்து இறக்குமதிகளுக்கு உடனடி வாய்ப்பு. பசில் ஜெய்சங்கர் மற்றும் நிர்மலா முன்னிலையில் ஒரு பில்லியன் டாலர் நிதி. கடனை வழங்கும் வரை ஸ்ரீலங்காவுக்கு டெல்லி கடும் அழுத்தம். இந்தியாவுடன் அடிக்கடி தொடர்பில் இருக்குமாறும் அறிவுரை. கோட்டாபாயவை விமர்சித்த அரச தொலைக்காட்சி பணியாளர் பதவி நீக்கம். நிர்வாக பணியகங்களுக்குள் அரச எதிர்ப்பு பரவுவதால் எச்சரிக்கை. நரிக்குறவ சமூகத்துடன் உரையாடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின். வலைத்தளங்களில் மாணவிகள் இட்ட பதிவால் எதிர்வினை. போலந்தில் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை நிறுத்த பிரித்தானியா முடிவு. உக்ரைன் தொடர்பாக சீன அரசு தலைவருடன் நாளை ஜோ பைடன் பேச்சு. விளாடிமிர் புட்டினை போர்க்குற்றவாளி என குறிப்பிட்ட பைடனுக்கு ரஷ்யா கடும் கண்டனம். மறக்க அல்லது மன்னிக்க முடியாத குற்றம் எனவும் சீற்றம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நேரலை நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.